வணக்கம், சண்முகவேல். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Mangadu Diya garden C M D A and RERA approved project. Just Velammal school வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான், முக்கால் கிலோமீட்டர் தான் வரும். ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு C M D A and RERA approved, twenty four feet road, எல்லாமே தார் ரோடு போட்டிருக்கோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி லைனும் எடுக்கிறோம், கம்பம் எல்லாமே போட்டாச்சு, ஸ்ட்ரீட் லைட்டும் வருது, ரோம் வாட்டர் ஸ்டைனே ஸ்டைனேஜ் லைனும் நம்ம போட்டிருக்கோம். அண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. மெயின் மெயின் கேட் என்ட்ரன்ஸ் இருக்குது, இன்னொரு கேட் என்ட்ரன்ஸும் இருக்குது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ட்ரன்ஸ் கேட் இருக்குது. போரூர் நியர்பையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர், பாய்க்கடை, பரணிப்புத்தூர் அண்ட் வந்து பட்டூர் பஸ் ஸ்டாண்டை தாண்டி லெஃப்ட் எடுத்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டரு. கோவூர் இபி ஆஃபீஸ்லேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டரில் கோவூர் இபி ஆஃபீஸ்லேருந்து நம்ம சைட்டுக்கு வரலாம். Muthukumaran engineering college back side வழியாக வந்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் கிலோமீட்டரில் வரலாங்க. இங்கே மினிமம் சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்நூறுலேருந்து மேக்ஸிமம் வந்து ஆயிரத்தி நூறு வரைக்கும் இங்கே பிளாட் வந்து பிரிச்சிருக்கோம். ஏழ்நூறு, எழுநூற்றம்பது, எட்நூறு, எட்நூற்றம்பது, தொள்ளாயிரம், ஆயிரத்தி நூறு வரைக்கும் இங்கே வந்து பிளாட் பிரிச்சிருக்கோம். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிளாட் எடுக்கிறீங்கனாவே உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது அடி வரும். Minimum seven hundred square feet எடுக்கிறீங்கன்னா இருபத்தி ஆறு அடி ஃப்ரண்டேஜும் அதில் கொடுத்துருக்கோங்க. இங்கே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் நம்ம ரேட் கோட் பண்ணியிருக்கோம். நெகோஷியபிள் ரேட் தான். பேங்க் லோன் வந்து உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனும் நாங்களே அரேஞ்ச் பண்ணியும் தரேங்க. சைட்டை வந்து பாருங்கள், புக்கிங் பண்ணுங்கள், உங்களுடைய ட்ரீம் பிளாட்ஸை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.